ஐயா திரு சு முத்துசாமி அவர்களை இங்கே வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
எல்லா அணிகளும் இளைஞர் அணியிலே ஆரம்பித்து மாணவர் அணியாக இருந்தாலும் மகளிர் அணியாக இருந்தாலும் இப்படி இருபத்தி மூன்று அணிகளும் கட்சியினுடைய வளர்ச்சி மட்டுமல்ல, பொதுமக்களுக்கு பயன்படுகிற வகையிலே பொது நோக்கத்தோடு செயல்பட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது.
முத்து முத்தாக சாமியை போன்று உங்களுடைய உரையை நிகழ்த்தியிருக்கின்றீர்கள். உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வழங்கப்பட்ட நினைவு பரிசும் செவ்வாழை என்பதையும் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். சத்து மிகுந்த செவ்வாழை. மகிழ்ச்சிங்க ஐயா.
இந்த அணி உண்மையிலேயே சுற்றுச்சூழல் அணி மிகச்சிறப்பான ஒரு நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள்.
ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக காலநிலை மாற்றம் இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய இன்னைக்கு நான் வந்து வசதியா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு யாரும் இனி பெருமைப்பட்டுக் கொள்ள முடியாது.
சுற்றுச்சூழல் விருது வழங்கப்பட இருக்கின்றது.
இந்த விருதில் பதிக்கப்பட்டுள்ள திருக்குறளே இவ்விழாவின் அர்ப்பணிப்புத் தன்மைக்கு கட்டியம் கூறுவதாக அமைகிறது.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் உரை இத்திருக்குறளுக்கு இன்னமும் பொருத்தமாகவே இருக்கும். ஆழமும் அகலமும் கொண்ட அகழி, பரந்த நிலம், உயர்ந்து நிற்கும் மலைத்தொடர், அடர்ந்திருக்கும் காடு இவற்றை உடையதே அரணாகும்.
மணிநீரும் மண்ணும் மலையும் அணி நிழல் காடும் உடையது அரண்.
தலைவருக்கும் சுற்றுச்சூழலுக்கும் நம்ம பேணி பாதுகாப்பதற்கான எல்லா முயற்சிகளும் எடுக்க வேண்டும். இரண்டு மாநில செயலாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.